ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் எட்டு. என் குழந்தாய், என்னை புரிந்து கொள்வது அவ்வளவு ஒன்றும் கடினம் இல்லை. அல்லது நான் உருவத்திலோ அல்லது உருவம் இல்லாததிலோ ஒன்றும் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை. என் குழந்தாய், என்னை உணர்ந்து கொள்வது ஒன்றும் கடினம் இல்லை, அல்லது நான் படைப்புகள் எதிலும் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை. என் குழந்தாய், நான் தூரத்திலும் இல்லை அல்லது அருகிலும் இல்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நாம் நம் ஆன்மீக பாதையை தொடங்கும் போது பிரம்மம் கைப்பற்றவே முடியாத ஒன்று என்பது போல் தோன்றும். ஆனால் பிரம்மமோ நம்மை விட்டு தூரமாகவோ அல்லது அருகிலோ இல்லை, அது நம்முள் தான் உள்ளது. ஆனால் பிரம்மத்தை நோக்கிய தேடல் என்பதை நம் வரையறுக்கப்பட்ட துவைத மனது ஒரு நீண்ட பயணமாக உருவகப்படுத்திக் கொள்கிறது. அனைத்துமாகவே இருக்கும் பிரம்மத்தை எப்படி தன்னிடம் இருந்து மறைத்துக் கொள்வது? யார் அதை மறைப்பது? நாம் தான் பிரம்மம் என்பதை உணர்ந்து கொண்டோமானால் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிக் கொண்டிருக்கும் போது கூட நாம் பிரம்மத்தை விட்டு அகலவில்லை என்பதை அறிந்து கொள்வோம். அனைத்துமே பிரம்மத்தின் விளையாட்டுதான். ஆகவே நாம் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் சந்தோஷமாக வாழ்வோமாக. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்பது. பாவங்களற்ற ஒருவரின் கருத்து பதிவுகளை, அதாவது கர்மாக்களை எரிக்கும் அக்னி நான். துயரங்களற்ற ஒருவரின் துயரங்களை எரிக்கும் அக்னி நான். உடலற்ற ஒருவரின் உடலை எரிக்கும் அக்னி நான். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மம் தற்காலிகமான தன் படைப்புகள் அனைத்தையும் தன்னகப்படுத்திக் கொள்ளும். பிரம்மத்தின் திரையில் வெளிப்படும் அனைத்து வெளிப்பாடுகளும் ஒரு நாள் நிறைவடையும். தன் வெளிப்பாடுகளை மாற்றிக்கொண்டே இருப்பதுதான் பிரம்மத்தின் குணம். மாற்றமில்லாத பிரம்மத்தில் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் படைப்புகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் நிலையான ஒன்றை தேடுகிறோம் என்றால் நாம் அதை மாறிக்கொண்டே இருக்கும் படைப்புகளில் தேடக்கூடாது. இது போன்ற செயல்பாடுகளே துயரம் மற்றும் துன்பத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. உன்னை அசையாத மாற்றமில்லாத ஒன்றாக அறிந்து கொள். மாறிக்கொண்டே இருக்கும் அனைத்தையும் உன்னுடைய நிலையான நிலைப்பாடான பிரம்மத்தின் மையத்தில் இருந்தபடி கண்டு ரசித்துக் கொண்டிரு.
மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்து. பாவங்களற்ற ஒருவரின் பாவங்களை எரிக்கும் அக்கினி நான். பண்புகளற்ற ஒருவரின் பண்புகளை எரிக்கும் அக்கினி நான். பந்தங்களற்ற ஒருவரின் பந்தங்களை எரிக்கும் அக்கினி நான். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவருக்கு பாவங்கள் என்பதே கிடையாது. ஒருவருக்கு பாவம் என்கிற ஒன்று உண்டு என்றால் அவர் தன்னை, அதாவது தன்னுடைய அடையாளமான பிரம்மத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். நம்மை தனிப்பட்ட ஒருவர் என்று எண்ணிக்கொள்வதே பாவத்தின் துவக்கம். பிரம்ம உணர்வை நிராகரிப்பதால் பாவம் என்கின்ற ஒன்று நம்மை தொற்றிக்கொள்கிறது. துவைத அனுபவங்கள் என்னும் வரையறுக்கப்பட்ட இருப்பில் நாம் கட்டுண்டு கிடக்கும் போது நாம் கர்ம சுழற்சி எனும் வலையில் சிக்கிக் கொள்கிறோம். நாம் அந்த பரிமாணத்தில் இருந்து வெளியே வந்துவிட்டால் பாவத்திற்கான சாத்தியமே இல்லை. ஒரு சிறந்த அவதூதர் இந்த உலகத்தில் எந்த விதமான தவறுகளையும் செய்ய மாட்டார். அவர் சரி அல்லது தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவருடைய செயல்கள் அனைத்தும் பிரம்மத்தை அப்படியே பிரதிபலிக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.